இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி நல்லா சூடாக சாதம் வடித்து இந்த குழம்பு போட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வெளியில் வச்சு சாப்பிட்டா 15 நாள் வச்சுக்கலாம். Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா கருவேப்பிலை பூண்டு குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதை வந்து குழந்தைங்க யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இதுக்கு ஒரு 20 பல் 25 பல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. ஒரு 2 கட்டி பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. இப்போ வானல் அடுப்பில் வச்சுட்டு வானல் லைட்டாக சூடானோடனே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அதில் போட்டு விட்ருங்க. போட்டு நல்லா வதக்கி, அதாவது நல்லா கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். அப்புறம் வந்து முடி கொட்டுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து இதை சாப்பிட்டா முடி கொட்டுறது நின்றோம். கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் போட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா நான் வறுத்து எடுத்தோடனே இப்போ 2 கைப்பிடி அளவு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்காக மாறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வறுத்து வந்தோடனே ஒரு மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் மாற்றி அதை அள்ளி வச்சுருங்க. நீங்கள் இல்லைன்னா ஒரு பிளேட்டில் கூட அள்ளி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு எப்படி நம்ம வறுத்து எடுக்கணுன்னா, ஒவ்வொரு கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி கையால் உடச்சா உடையணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறி வந்திருக்கணும், அப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதே வாணலில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு விட்ருங்க. அது மிளகு கொஞ்சம் லைட்டாக சூடானோடனே ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு விட்ருங்க. ரெண்டும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிஷ் வந்து. இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு குழம்பு பிரச்சனை இருக்காது. அது மாதிரி வேலைக்கு போகிற லேடிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மழை காலத்தில் வந்து இது ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி குழந்தைங்க வந்து இந்த கருவேப்பிலையை கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க. தட்டிலேருந்து அதாவது எப்படி நீங்கள் கொடுத்தாலும் இதை சாப்பிட மாட்டாங்க. தட்டில் அதை தனியாக பொறுக்கி வச்சு தான் சாப்பிடுவாங்க. பெரியவங்களே ஒரு சிலர் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த ரெண்டும் கலர் மாதிரி இந்த மாதிரி வந்தோடனே இதையும் அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையோட ஒன்றா அள்ளி ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அது என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக முதல்ல ட்ரையாக அரைச்சிருங்க. அப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டியோ அல்லது வானலோ அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, நம்ம குழம்பு முழுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி விட்ருங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். அப்புறம் எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா கலர் மாதிரி வரணும். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய, எப்போவுமே இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் நிறையா தாங்க ஊற்றணும். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு 20-25 பல் இருக்கும், அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க.
எப்படி வதங்கணுன்னா கலர் மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம 2 கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா இந்த ரெண்டும் நல்லா கலர் மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா அது வந்து எண்ணெயிலே வதங்கணுங்க நல்லா. அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெடாமல் இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து தக்காளி போடணும். ஒரே ஒரு தக்காளி போட்டிங்கன்னா போதும், நிறைய போடணுன்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு தக்காளி தாங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு, இது வந்து நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு அப்புறம் சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போ எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், அவசரத்துக்கு ஏதாவது இட்லி மாவு தான் இருக்குது அப்படின்னா இட்லி ஊற்றி இந்த குழம்பு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லதும் கூட. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்ருங்க. இப்போயே தக்காளியும் வதங்கிடும் நல்லா, எல்லாமே காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். நம்ம போட்டிருக்க வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா சேர்த்து வதங்கி வந்துடும். அதுக்காக உப்பு சேர்த்து விட்ருங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இது வந்து உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த குழம்பு. அதனால் இதில் நம்ம மிளகு ஜீரகம் இதெல்லாம் சேர்க்குறோங்களா, நீங்கள் வேணால் ஒரு துண்டு இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நான் அது கூட சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எடுத்து இதில் ஒன்றா ஊற்றிக்க போகிறோம். ஊற்றி நல்லா இப்போ தாங்க இது வந்து அடி பிடிக்கும், அதனால் அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அது நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம கலரி விட்டுகிட்டே இருக்கணும். தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக. அரைச்ச மிக்சி ஜார் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை நல்லா கழுவி அதையும் ஒன்றா ஊற்றிக்கோங்க. அதிகமாக இப்போ தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கணும் ஒரு 10 நிமிஷம். நம்ம கருவேப்பிலை அரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா, அது பச்சை ஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்புறம் அது அடிக்கடி கலரி விடுங்க, மறந்துடாதீங்க. அடிக்கடி நல்லா கலரி விடுங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து அடி பிடிக்கும், அதுக்காக நல்லா அடிக்கடி கலரி விடுங்க. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கோன்னு சொன்னோம்ல, அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா அது வந்து நல்லா கலரி விட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. நல்லாவே கொதித்து வரணும். நடு கொதின்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, நடுப்புற கொதிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலரி விடுங்க. இப்போ பாருங்கள், சைடில் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்களா, இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நம்ம கலரி கலரி விட கம்மியாயிடும் எல்லாமே. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கொஞ்சமாக ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் போட்டுருங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இது இப்போயும் நீங்கள் இதெல்லாம் போட்டோடனே நல்லா கெட்டியாகிடும். அதனால் இப்போயும் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் பக்கத்துலேயே நின்று நல்லா கலரி விட்டுருங்க.
நல்லா கொஞ்சம் கலரி விட கலரி விட அது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்துங்க. நம்ம எப்படி பச்சையாக காமிச்சோம், இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சிங்களா? நீங்கள் வேணால் இருந்துச்சுன்னா காஷ்மீரி மிளகாத்தூளுக்கு வேணால் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். பார்க்குறதுக்கு இன்னும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கரைச்சி நான் வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதிக்கணுங்க. அதனால் இப்போ நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி லைட்டாக, இது இப்போ தண்ணியாக தான் இருக்குது, அதனால் லைட்டாக தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறம் இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பார்த்திங்களா, சைடில் நடுப்புறலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நீங்கள் அப்பப்போ பிளேட்டை எடுத்துகிட்டு கலரி விடுங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போதே சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ பிளேட்டை எடுத்துருங்க. மூடி போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு இப்போ வந்து நல்லா கலரி விடுங்க. அடி பிடிக்கும், அதனால் நல்லா அடிக்கடி கலரி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கலரி விடுங்க.
இப்போ நல்லா கலரி விட்டுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் வந்து போட்டால் நல்லாயிருக்கும், சிலருக்கு போட்டால் பிடிக்காது. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெல்லம் வந்து எப்போவுமே எந்த குழம்பு நீங்கள் காரக்குழம்பு வச்சாலும் லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு துண்டு, சின்னதாக ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு இறக்கி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.